மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினமொரு திருப்பாடலில் மீண்டுமாக இன்றைய நாளில் நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் 118. ஆண்டவருக்கு நன்றி செலுத்த தாவீது அரசன் பல காரணங்களை கொடுக்கின்றார். அந்த காரணங்களோடு சேர்ந்து நாமும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த தாவீது அரசன் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார். முதலாவதாக, ஆண்டவர் தாவீது அரசனுடைய மன்றாட்டை கேட்டு அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கின்றார். ஜெபத்தை கேட்டதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல தாவீது அரசன் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார். ஆண்டவரும் நாம் நம்பிக்கையோடு எழுப்பின நிறைய மன்றாட்டுகளுக்கு இறைவன் செவிமடுத்திருக்கின்றார், நிறைவான ஆசீர்வாதங்களை தந்திருக்கின்றார். அந்த உண்மையான இடைவிடாமல் ஜெபித்த அந்த ஜெபங்களுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இரண்டாவதாக, ஆண்டவரே என் ஆற்றல் என்கின்றார். தாவீது அரசனுக்கு வலிமை என்பது என்ன என்று பார்க்கின்ற போது படைக்கருவிகளோ அல்லது போர் வீரர்களோ அல்ல, மாறாக இறைவன் மட்டுமே தனது ஆற்றல் வலிமை என்கின்றார். இறைவன் மட்டும்தான் தனது சார்பாக நின்று செயலாற்றுகின்றார் என்று தாவீது அரசன் வலியுறுத்துகின்றார். நமது பெலன் யாராக இருக்கின்றார், நமது பெலன் எதுவாக இருக்கின்றது என்று சொல்லி நம்மை ஆய்ந்து பார்த்து இறைவன் மட்டும்தான் நமக்கு ஆற்றலாக இருக்க வேண்டும், இறைவனையே சார்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி நாமும் இந்த தாவீது அரசனை போல இறைவனே எனது வலிமை என்று சொல்லி ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். மூன்றாவதாக, ஆண்டவர் எனது பாடல் என்கின்றார். இந்த திருப்பாடல் முழுவதுமாக 150 திருப்பாடலை நாம் வாசிக்கின்ற போது இந்த திருப்பாடல் எப்போதெல்லாம் பாடப்பட்டது என்றால் ஆண்டவரை தனது வாழ்வில் சந்தித்த அந்த மறக்க முடியாத அனுபவங்கள் ஊடே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றார். ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற அனைத்து நன்மைகளுக்கும் இந்த திருப்பாடல் வழியாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றார். ஆண்டவரை பாட பாட, ஆண்டவரை போற்றி புகழ புகழ தான் நிறைவடைவதை தாவீது அரசன் உணர்கின்றார். நாமும் ஆண்டவரை எப்பொழுதுமே போற்றி துதிக்கின்ற போது ஆண்டவருக்கு நாமும் நன்றி செலுத்துவோம். நான்காவதாக, ஆண்டவரே எனது மீட்பு என்கின்றார். நமக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்தான் வருகிறது. ஆண்டவர்தான் நமது மீட்பு, ஆண்டவர்தான் நம்மை மீட்க முடியும். இந்த பாவத்தலையிலிருந்து நம்மை மீட்கக்கூடியவர் ஆண்டவர் மட்டுமே. ஆகவே நமது மீட்பராகிய கடவுளை நினைத்து பார்த்து நாமும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் தாவீது அரசனோடு சேர்ந்து நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே நமது வாழ்விலும் ஆண்டவர் ஆற்றலாக இருக்கின்றார், நமது பாடலாக இருக்கின்றார், நமது மீட்பாக இருக்கின்றார், நமது ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்கக்கூடிய கடவுளாக இருக்கின்றார். ஆகவே அந்த இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம்.
அடுத்ததாக தாவீது அரசன் சொல்கின்றார், நீதிமான்களின் கூடாரங்களில் மகிழ்ச்சி ஒலிக்கின்றது என்கின்றார். நமது இல்லங்களில் எந்த சத்தமானது அதிகமாக ஒலிக்கப்படுகின்றது? திரைப்பாடல்களுடைய சத்தமா அல்லது வாக்குவாதங்கள் நிறைந்த சண்டைகளுடைய ஒளியா என்று நம்மை நாமே நம் ஐந்து கேட்டு பார்ப்போம். எந்த சத்தம் நமது வீட்டில் அதிகமாக ஒலிக்கப்படுகிறது? இறைவார்த்தையை வாசிக்கின்ற போது அந்த இறைவார்த்தையினுடைய தொனி அந்த இல்லம் முழுவதுமாக பரவி கிடக்கின்றது. ஆண்டவரை பாடுகின்ற போது அந்த சத்தம் நமது இல்லம் முழுவதுமாக பரவி கிடக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த இல்லம் ஆண்டவருடைய பிரசன்னத்தால் நிரம்பி இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லாத இல்லத்திலே சண்டைகள் இருக்கும், சச்சரவுகள் இருக்கும், பொறாமைகள் இருக்கும், போட்டிகள் இருக்கும், தீய வார்த்தைகள் அதிகமாக பேசப்படுகின்ற இல்லமாக இருக்கும். ஆகவே ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லாத குடும்பமாக நமது இல்லம் இருந்ததென்றால் அந்த இல்லத்தை ஆண்டவருடைய இருப்பிடமாக மாற்றுவதற்கு நாம் 2-3 பேராக, கணவன் மனைவியாக, குழந்தையாக இருந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கின்ற போது நமது இல்லமும் நீதிமான்களுடைய கூடாரமாக மாறும், அங்கும் மகிழ்ச்சியினுடைய தொனி ஒலிக்கும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே நமது இல்லமும் ஆண்டவருடைய பிரசன்னம் நிறைந்த இல்லமாக மாற ஆண்டவரை நாம் துதிப்போம். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். அந்த வார்த்தையின்படி நாமும் நடக்க முற்படுவோம். அதே போல இந்த தாவீது அரசனுடைய வாழ்க்கையிலே இறைவன் தன்னை கண்டித்தார் கண்டித்தார் என்று சொல்லி 2 முறை அவர் குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையிலே தவறுகள் செய்தபோது ஆண்டவர் தாவீது அரசனை தண்டித்தார். முதலாவதாக பெத்சபா என்ற பெண்ணோடு அவன் பாவம் செய்தபோது ஆண்டவர் அவனை தண்டித்தார். இரண்டாவதாக மக்கள் தொகையை அவன் கணக்கெடுத்த போதும் ஆண்டவர் அவனை தண்டித்தார். ஆனாலும் அந்த செய்த பாவங்களுக்கு அவன் மனம் வருந்தினான். ஆண்டவர் மீண்டுமாக அவனுக்கு தனது மீட்பை கொடுத்தார். ஆகவே நானும் எனது வழியும் நீதிமான்களுடைய வழியாக இருக்கின்றது, அந்த வழியிலே நானும் நடக்கிறேன் என்று சொல்லி தனது மாற்றத்தை உணர்ந்து நீதிமானாக மாறிய ஒரு தாவீதை இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஆகவே இந்த தாவீது அரசனை போல நாமும் நமது பாவ வழியில் வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் அந்த வழியை மாற்றிவிட்டு ஆண்டவருடைய வழியில், நீதிமான்களுடைய வழியில் நாம் நடக்க இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. ஆகவே ஆண்டவரது வார்த்தைக்கு ஏற்ப ஆண்டவருடைய வழியில் நாமும் நடப்போம். ஆண்டவருடைய வாயிலில் நாமும் நுழைவோம். ஆண்டவருடைய மீட்பை நமதாக்கிக் கொள்வோம். ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் நேசிக்கும் நல்ல பிதாவே, எங்களை ஒவ்வொரு நாளும் அன்பு செய்கின்றீர். எங்களுடைய வாழ்வாக, பலனாக, எங்கள் மீட்பாக நீர் இருந்து கொண்டிருக்கின்றீர். அதை நாங்கள் உணர்ந்து கொண்டு உமக்கேற்ற உண்மையுள்ள கீழ்ப்படுகின்ற உமது வார்த்தைக்கு செவிமடுக்கின்ற மக்களாக வாழ எங்களை வழிநடத்தியருளும். ஆமீன்.